அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத பந்தன எச்சனி வசியம். இந்த வசியம் வந்து மாந்திரிகர் மட்டுமல்ல, மற்றவர்களும் பயன்படுத்தலாம். இந்த எச்சனி மந்திரத்தை எப்பொழுது சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்த மாதிரி நல்ல ஒரு நிலையை உருவாக்கும் இந்த எச்சேனி. இந்த எச்சேனிக்கு பேர் பந்தன எச்சேனி அப்படின்னா, இது வந்து மேலிருந்து ஆகாய மார்க்கமாக வந்து நம்மள்ட்ட வந்து சொல்லும், உணர்த்தும். அந்த அளவுக்கு இந்த எச்சேனி மந்திரம் ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது. இதை பல பேர்கிட்ட கொடுத்து அவங்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்காங்க. அதை வந்து ஒரு கருத்தாக எடுத்து இந்த மந்திரத்தை நம்மளும் வெளியிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இதை வந்து வெளியிடுறேன். இதை பார்த்து பயனடையுங்கள். அதே போல் இந்த மந்திரத்தை வந்து பல பேர் வந்து சேனி மந்திரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் யாருக்குமே சித்தியாக இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த மந் இந்த மந்திரத்தை வந்து நைட்டு எட்டு இருபதுலேருந்து பதினோரு மணிக்குள்ள சொன்னாத்தே இந்த மந்திரம் சித்தியாகும். அதுக்கு மேலே எப்போ சொன்னாலும் எந்த ஒரு வசிய எச்சைனி மந்திரமாக இருந்தாலும் பயன்படாது. அப்புறம் மூணு மூன்றரைக்கு எந்திரிச்சு சொல்கிறது, அப்புறம் இரவு புறம் சொல்கிறது, இந்த மாதிரி எப்படி சொன்னாலும் இந்த மந்திரம் வந்து பயன் தராது. இந்த மந்திரம் மட்டுமல்ல, எச்சேனி மந்திரம் என்னென்ன மந்திரம் யார் யார் சொல்லியிருக்காங்களோ அதுக்கும் அப்படித்தான். இப்போ நான் சொல்லியிருக்கிற ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்க எச்சேனி மந்திரமும் அப்படித்தான். இது வந்து காதில் வந்து பேசும், நினச்சதை சாதிச்சு கொடுக்கும். இது வந்து சூதாட்டத்துக்கு ரொம்ப மை ரொம்ப முக்கியமான எச்சேனி. சூதாட்டம், லாட்டரி, ரேஸு, இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த மந்திரத்தை முறைப்படி நாற்பத்தெட்டு நாள் சொல்லி, இதுக்கு வந்து அவல் பொறி அது இதுன்னு வைக்க தேவையில்லை. இதுக்கு ரொம்ப பிடிச்சமானது மல்லிகைப்பூவும் அத்தர் இருந்தேன் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அத்தர் ப அத்தரை வாங்கி அந்த எந்திரத்தில் ஃபுல்லாக தடவி, எந்திரத்தை வரைஞ்சி அதில் தடவி அந்த மந்த அந்த அது ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ ஒரு உதிரி பூவை வாங்கிட்டு வந்து கொட்டி அந்த ஒரு தீபம் வச்சு இந்த எச்சேனி மந்திரத்தை வந்து டெய்லி ஒரு ஐநூற்றி முப்பத்தாறு தடவை சொல்லணும். ஐநூற்றி முப்பத்தாறு தடவை தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுக்கு மேலேயும் சொல்லக்கூடாது, கீழேயும் சொல்லக்கூடாது. காலையில் ஐநூற்றி முப்பத்தாறு, சாயந்தரம் ஐநூற்றி முப்பத்தாறு, இந்த மாதிரி சொல்லி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் இருந்து நல்லா மாற்றம் கிடைக்கும். இதை என்றைக்கு தொடங்குறீங்களோ அன்றைக்கே உடம்புல ஒரு மாற்றம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உடல் பிணி உடல் பிணி மனப்பிணி இப்படி என்னென்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான உடல் சோர்வு இது எல்லாமே மாறும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த பந்தன எச்சேனி மந்திரம். இதை வந்து ரொம்ப பக்குவமாக பயன்படுத்தி இந்த சூதாட்டம், ரேஸு இதுக்கு போகிறவங்கெல்லாம் இதில் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மாடு மஞ்சு விரட்டு வைக்கிறது, இந்த எது எது ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்காங்களோ அவங்க இந்த எந்திரத்தை வச்சுக்கிட்டு தான் போவாங்க. அது வந்து ஜெயிச்சு கொடுத்துரும். இதை வந்து பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக வருது. இந்த மந்திரம் வந்து ஓம் ஐயம் கிளியும் சவும் சிறியும் ரீயும் நமோ பகவதே ஓங்கார எச்சினி ஆங்கார எச்சினி வசிய எச்சினி குறி சொல்லும் எச்சினி வாவா வசி வசி ஆக்கர்ஷி ஆக்கர்ஷி. அதில் ஒரே வசி மட்டும் மறைஞ்சிருக்கு. அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இதுக்கு பின்னாடி எந்திரம் வேறு இருக்குது, அதையும் பார்த்து வரைஞ்சிக்கிறங்க. வரைஞ்சி இதில் வந்து வெற்றி அப்படின்னு ஒரு ஆள் சொன்னால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்துங்க. மிகவும் நன்றி. இந்த எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. ஓ.